மதிப்பிற்குரிய வழக்கறிஞர் அல்ஹாஜ் LKM Abdul Rahman Sahib அவர்கள் திருநெல்வேலி மாவட்டம் melapalayaத்தில் 1922ஆம் ஆண்டு ஹாஜி LK Mohideen பிள்ளை மற்றும் சாந்து காதர் ஃபாத்திமா பீவி ஆகியோருக்கு மகனாக பிறக்கிறார். வழக்கறிஞர் LKM Abdul Rahman Sahib அவர்கள் தன்னுடைய தொடக்க கல்வியை melapalaym தொடக்க பள்ளிக்கூடத்திலையும் தன்னுடைய நடுநிலை மற்றும் உயர்நிலை பள்ளி படிப்பை மதுரை திரவியம் தாயுமானவர் இந்து உயர்நிலை பள்ளியிலும் படித்து முடித்தார். அடுத்த கட்டமாக வழக்கறிஞர் LKM Abdul Rahman Sahib அவர்கள் தன்னுடைய இளங்கலை பட்டத்தை மதுரை திரவியம் தாயுமானவர் இந்து கல்லூரியில் படித்து முடித்தார். அன்றைய காலகட்டத்தில் கல்லூரி முதல்வர் அலெக்சாண்டர் ஞானமுத்து அவர்கள். கல்லூரியில் இவருடைய ஆசிரியர்கள் புகழ்பெற்ற தமிழ் அறிஞர்கள் பேராசிரியர் முத்துசிவம் அவர்கள், பேராசிரியர் அருணாச்சல கவுண்டர் அவர்கள், பேராசிரியர் சீனிவாச ராகவன் ஆகியோர் ஆவர். இளங்கலை பட்டத்தை முடித்த இவர் பின்னர் சென்னை சட்டக்கல்லூரியில் சட்டம் பயின்று 1942-44ஆம் ஆண்டு சட்டம் பயின்ற வழக்கறிஞராக உருவாகிறார். இதன் மூலமா melapalayaத்திலிருந்து சுதேச முறையில், அதாவது உள்நாட்டில் சுதேச முறையில் பட்டம் பெற்ற முதல் பட்டதாரியும் வழக்கறிஞர் LKM Abdul Rahman Sahib அவர்கள் மற்றும் melapalayaத்தின் முதல் வழக்கறிஞர் LKM Abdul Rahman Sahib அவர்கள் ஆவார். சட்டக்கல்லூரியில இவருடைய வகுப்பு நண்பர் கிளாஸ்மேட் பார்த்தீங்கன்னா முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி மதிப்புக்குரிய MM இஸ்மாயில் சாஹிப் அவர்கள் ஆவார். வழக்கறிஞரா LKM Abdul Rahman Sahib அவர்கள் செய்த மக்கள் பணிகளை பார்க்கலாம். முதலாவதா வழக்கறிஞர் LKM Abdul Rahman Sahib அவர்களுடைய ஆளுமை திறனை கண்டு இருமுறை மாஜிஸ்திரேட்டு பணி இவரை தேடி வந்த போதிலும் மக்கள் பணி ஆற்றும் நோக்கில் அந்த பதவியை அவர் ஏற்கவில்லை. அடுத்தபடியா ஜனவரி 30 1948ஆம் ஆண்டு மகாத்மா காந்தி அவர்கள் கொல்லப்பட்டதின் தொடர்ச்சியா இந்தியாவில பல இடங்களில் கலவரங்கள் உருவாகுது. அதனுடைய தொடர்ச்சியா melapalayaத்திலும் பிரச்சனை நடக்குது. இதில் அப்பாவி முஸ்லிம்கள் பலர் கைது செய்யப்படுறன. இந்த அப்பாவி முஸ்லிம்களுக்காக நீதிமன்றத்தில் ஆஜராகி 10 ஆண்டுகள் நடைபெற்ற அந்த வழக்கில் அந்த அப்பாவி முஸ்லிம்களிடம் எந்தவித கட்டணமும் பெறாமல் அவர்களுக்காக வாதாடி அவர்களுக்கு விடுதலை பெற்று தந்தார் வழக்கறிஞர் LKM Abdul Rahman Sahib அவர்கள். அடுத்தபடியா மகாத்மா காந்தி அவருடைய படுகொலையை தொடர்ந்து இந்தியாவில் உள்ள பல அரசியல் கட்சிகளுடைய தொண்டர் படைகள் கலைக்கப்படுது. இதனுடைய ஒரு தொடர்ச்சியா முஸ்லிம் லீக் கட்சியின் தொண்டர் படையான நேஷனல் கார்டு இயக்கம் தடை செய்யப்படுவதாக அன்றைய சென்னை மாகாண முஸ்லிம் லீக் தலைவர் கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் இஸ்மாயில் சாஹிப் அவர்கள் அறிவிக்கிறாங்க. இருந்தும் அரசு பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபடுது. அதனுடைய தொடர்ச்சியா திருநெல்வேலி மாவட்டம் நேஷனல் கார்டு தொண்டர் அமைப்பின் அமைப்பாளரான மௌலானா அபுல் ஹசன் சாதுலி அவர்கள் மற்றும் முஸ்லீம் லீக் melapalaym முஸ்லீம் லீக் பிரமுகர் EM Umar Sahib உள்ளிட்ட பலர் கைது செய்யப்படுறாங்க. இவர்களுக்கு ஆதரவாக நீதிமன்றத்தில் வாதாடி இவர்களுக்கு விடுதலை பெற்று தந்தார் மதிப்புக்குரிய வழக்கறிஞர் அல்ஹாஜ் LKM Abdul Rahman Sahib அவர்கள். அடுத்தபடியா தன் வாழ்நாள் முழுவதும் பதவி ஆசை இல்லாதவராக திகழ்ந்தார் வழக்கறிஞர் LKM Abdul Rahman Sahib அவர்கள். அதற்கு இரு உதாரணம். ஒன்று, அவரை தேடி அவருடைய ஆளுமையை கண்டு இருமுறை மாஜிஸ்திரேட் பணி வந்தபோதும் அதை அவர் ஏற்கவில்லை. இரண்டாவதா, 1962, 67 மற்றும் 1971ஆம் ஆண்டு இவரை தேடி சட்டசபை தேர்தல் வாய்ப்பு, கட்சியிலிருந்து சட்டசபையில போட்டியிட வாய்ப்பு கொடுத்த போதும் அதனை ஏற்கவில்லை. அடுத்தபடியாக LKM Abdul Rahman Sahib அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கைன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கறிஞர் LKM Abdul Rahman Sahib அவருடைய மனைவி LKS Rabika PV அவர்கள். இவருக்கு 3 மகன்கள். முதலாவது மகன் முகமது சலீம் அவர்கள், இரண்டாவது மகன் முகமது அவர்கள், மூன்றாவது மகன் முகமது நவாப் ஹுசேன் அவர்கள். இதில் முதலாவது மகன் முகமது சலீம் அவர்கள் IIT Madras, Indian Institute of Technology மெட்ராஸில் MTech படித்து முடித்து இஸ்ரோவில் பணியாற்றினார். என்னுடைய ஞாபகம் சரியா இருந்தால் திருநெல்வேலி மாவட்டத்தில் முதல் IIT பட்டதாரி இவர் ஆவார். இவர் இஸ்ரோவில் பணியாற்றிய காலம் இவருடைய மூத்த விஞ்ஞானியாக, சீனியர் சயின்டிஸ்டாக முன்னாள் குடியரசுத் தலைவர் மதிப்புக்குரிய அப்துல் கலாம் அவர்கள் பணியாற்றியிருக்காங்க. அடுத்தபடியாக மூன்றாவது மகன் மதிப்புக்குரிய LKMA Nawab Hussain sir அவர்கள் தமிழ்நாடு அரசின் குடிநீர் வடிகால் வாரியத்தின் பொறியாளராக பணியாற்றினார். தென் மாவட்டங்கள் திருநெல்வேலி, சங்கரன்கோவில், நாகர்கோவில் உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த பல குடிநீர் திட்டங்களில் மேற்பார்வை பொறியாளராக LKMA Nawab Hussain sir அவர்கள் பணியாற்றியுள்ளார். அடுத்தபடியாக வழக்கறிஞர் LKM Abdul Rahman Sahib அவர்கள் 4 முறை, அதாவது 1956 முதல் 60, 1960 முதல் 64, 1964 முதல் 68 தொடர்ந்து 3 முறையும், 1972 முதல் 76 மொத்தம் 4 முறை மேலப்பாளையத்தின் நகர்மன்ற தலைவர் சேர்மனாக பதவி வகித்துள்ளார். இவர் நகர்மன்ற தலைவராக இருந்தபோது மக்களுக்கு கொண்டு வந்த பல நல்ல நல்ல திட்டங்கள், கல்வி, சுகாதாரம், போக்குவரத்து உள்ளிட்ட பல மக்கள் சேவை பணிகளை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இறுதியாக வழக்கறிஞர் LKM Abdul Rahman Sahib அவர்கள் 2009ஆம் ஆண்டு மே 24ஆம் தேதி காலமானார். அவர் சென்றாலும் அவருடைய மக்கள் பணி அன்றும் இன்றும் என்றும் மக்கள் இடையே நிலைத்துக் கொண்டிருக்கிறது. வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்கள் மத்தியில் நிற்பவர் யார் என்ற வார்த்தைக்கு ஏற்ப தன்னுடைய வாழ்நாளில் மக்கள் சேவையே மூச்சாக கொண்டு திகழ்ந்த வழக்கறிஞர் LKM Abdul Rahman Sahib அவர்களை பற்றிய தகவல்களை பார்த்தோம். அவருடைய கல்வி பணி உள்ளிட்ட பல சேவைகளை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.